விருத்தாசலம் அருகே நாட்டு துப்பாக்கியுடன் 4 பேர் கைது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்துள்ள வேப்பூர் காவல் ஆய்வாளர் பழனிசாமி, உதவி ஆய்வாளர்கள் கோபிநாத், பாரதி மற்றும் காவலர்கள் ரோந்து பணிக்கு சென்றபோது சேப்பாக்கம் கிராமம் அணைக்கரை வாய்க்கால் அருகே சந்தேகத்திற்கிடமாக வந்த மாருதி ஸ்விஃப்ட் காரிலிருந்து தப்பி ஓட முயன்றவர்களை பிடித்து காரை சோதனை செய்தபோது அரசு அனுமதியின்றி நாட்டு துப்பாக்கி வைத்திருந்த சேலம் மாவட்டம் மல்லூர் தாலுகா வாணியம்பாடி முத்து மகன் 43 வயதான அருள் செல்வன், துரைசாமி மகன் 26 வயதான தமிழ்ச்செல்வன், பெருமாள் மகன் 43 வயதான கனகராஜ், பழனிசாமி மகன் 50 வயதான முருகன் ஆகிய 4 நபர்களும் அனுமதியின்றி நாட்டு துப்பாக்கிகளை பயன்படுத்தி காட்டு விலங்குகளை வேட்டையாடுபவர்கள் என்று தெரியவந்தது. மேலும் அவர்களிடமிருந்து 10 பால்ரஸ் மற்றும் 2 சிறிய கத்திகளை கைப்பற்றி எதிரிகள் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டனர்.
சார், இங்கே போட்டோ பாருங்க சார்.
ஆ, விடுங்கண்ணா. கீழே நம்பர் போடுறேன்.